அம்மாடி மருமகளே, சோனியா கீழே வாமா, யார் வந்திருக்கான்னு பாரு. வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, இவ்வளவு நேரம் சமயக்கட்டில் தான் பிள்ளை இருந்துச்சு, இப்பதான் ரூமுக்கு போயிருக்கா.
என்னது சமய கட்டலையா?
ஆமா சம்மந்தி, அது ஏதோ சம்பிரதாயமாமே, வீட்டுக்கு வந்து மருமக மொத நாள் சமைக்கணுமாமே.
ஐயோ, என் பிள்ளைக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாதே. அட நீங்க வேறக்கா, அதெல்லாம் சோனியா கலக்கிட்டா. என்ன சம்மந்தி சொல்றிய? சம்மந்தி நீங்க சாப்பிட தானே போறீங்க?
செல்வம், நீயும் மருமகளை இன்னும் பார்க்கல ஐயா, இங்கே இரு பாரு. ஆ சரிங்க மாமா.
அம்மா. அம்மாடி சோனி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேம்மா.
என்ன சம்மந்தி, பிள்ளைய விட்டுட்டு போய் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இப்படி கண் கலங்குறீங்க?
வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருந்தது இல்லல்ல, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பத்துடுங்க.
வேற யாருக்கிட்டேயுமா பொண்ணை கொடுத்துருக்கீங்க? நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று ஆயிட்டோம். இது உங்க வீடு மாதிரி, உங்களுக்கு எப்போ தோணுதோ நீங்க வந்து பார்த்துட்டு போகலாம். எத்தனை நாள் தங்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் நீங்க இங்க இருக்கலாம். இதுக்கு எதுக்கு சம்மந்தி வருத்தப்படுறிய?
ஆ சரிங்க சம்மந்தி.
அவ எப்பயும் அப்படிதான், இலகுன்னு மனசுக்காரி, ஒரு சின்ன விஷயத்த கூட அவளால தாங்கிக்க முடியாது. <laughs> பொண்ணை பெத்தவங்களுக்கு இருக்கதானே செய்யும்.
நல்லா இருக்கியா மக்களே? மாப்பிள்ளை உன்னையும் நல்லா பாத்துக்கிட்றாவல. இம்மா எனக்கு எந்த குறையும் இல்லைம்மா, சிவா என்னையும் நல்லா தான் பார்த்துக்கிடுறாரு. சரி மக்களே, நீ எப்படிம்மா இருக்க? ராத்திரியெல்லாம் தூங்குனியம்மா? எங்க மக்களே, இந்த பக்கம் திரும்பி படு எம்மா, இந்த பக்கம் திரும்பி படு, நான் ஆள் ஆளுக்கு சண்டை போடுவியே. இனி சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லை, உறக்கமே வரலடி. ஆ அப்ப என்னைய பார்த்தாலும் பிள்ளை மாதிரி தெரியல.
<laughs> அம்மாடி சோனி, இவருதான் செல்வம், நம்ம செல்வி அத்தியோட வீட்டுக்காரு.
வணக்கம்ப்பா.
ஆ வணக்கம்மா. அது அவரோட பசங்க, அன்பு அறிவு.
ஆ சரிங்க மாமா.
அன்பு அறிவு போங்கய்யா, போய் வீட்டை சுத்தி பாருங்க. ஆ சரிங்க மாமா. அம்மாடி சத்தியா, நீயும் போய் சுத்தி பாருமா.
ஆ சரிங்க மாமா. சத்யா ஏக்க வீட்டை போய் சுத்தி பார்த்துட்டு வரேன்னே. இன்னைக்கு ஒரு நீ தான் குழம்பு வச்சியாமா, அதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரியல, அதனால முன்னாடி போய் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன். ஏட்டி சும்மா சொன்னேன், நல்லா தான் வச்சிருப்பா.
சமந்தி சாப்பிடலாமா? இப்பதானே சமந்தி வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் கழிக்கட்டுமே.
என்ன நீங்க வாங்க, நம்ம போவோம். அவிய பொண்ணுகிட்ட கொஞ்ச நேரம் பேசட்டுமே.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சரிங்க சமந்தி, நீங்க பேசிட்டு இருங்க. ஆ சரிங்க சமந்தி. செல்வம் நீ வாயா, நம்ம உள்ள போலாம். அம்மாடி மருமவள, அப்பா அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தம்மா.
ஆ சரிங்க மாமா.
அம்மாடி சோனி.
அப்பா.
நல்லா இருக்கியா மக்களே? ராத்திரி தூங்குனியா? உனக்கு இங்க எந்த குறையும் இல்லல்ல? அப்பாவுக்கும் அம்மாக்கும் உறக்கமே வரல மக்களே. எப்ப பாரு அம்மா கிட்ட வம்பிழுத்துட்டே இருப்பிய ரெண்டு பேரும். நேத்து ஒரு சத்தம் இல்லையா, உறக்கமே வரல.
அப்படியாம்மா? என்னைய நினைச்சு நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்கப்பா, நான் இங்க நல்லா தான் இருக்கேன். மக்களே, ஏதோ நீ தான் சமைச்சியாமே, உனக்கு தான் சமைக்க தெரியாதுல்லம்மா. ஆமாம்மா.
அப்புறம் எப்படி மக்களே சமைச்ச? நான் சமைக்கலம்மா, எனக்காக சிவா தான் சமைச்சாரு. என்னம்மா சொல்ற? ஆமாம்மா. மாப்பிள்ளைக்கு சமைக்கலாம் தெரியுமா? எனக்கு தெரியாதும்மா, ஆனா அவரு தான் சமைச்சாரு. சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். பரவாயில்ல டி, மாப்பிள்ளை உனக்கு சுட்டி எவ்வளவு இறங்கி வராரு. ஆமாம்மா, அதனால தானம்மா சொல்றேன், எனக்கு இங்கே எந்த குறையும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். என்னைய நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. ஆ சரி மக்களே.
அம்மாடி சோனி, இவ்வளவு நகை?
ஆமாப்பா, அவரு தான் வாங்கி கொடுத்தாரு. யாரு, மாப்பிள்ளையா? ஆமாம்மா.
வேண்டாம் மக்களே, அப்பா கொடுத்த 10 பவுன் மட்டும் நீ போட்டுக்க. இது அவியகிட்டே கொடுத்துரு.
ஆமாம்மா.
ஏற்கனவே கல்யாண செலவுலாம் அவிய தான் பண்ணியிருக்காவ. மேற்கொண்டு ஒன்று படிக்கவும் வைக்காவ. இதுக்கப்புறம் எதுக்கு மக்களே நமக்கு நகை?
நான் வேண்டான்னு தாப்பா சொன்னேன். ஆனால் இப்போ நான் உங்கள் பொண்ணு இல்லைப்பா, அவரோட மனைவி. அவர் வாங்கி கொடுத்தா நான் போட்டு தானே ஆகணும். ஏங்க, உங்க பிள்ளை பேசுறது கேட்டீங்களா? பெரிய மனுஷி ஆயிட்டா.
பரவாயில்ல டி, உன்னைய மாதிரி இல்ல, நம்ம பிள்ளை நல்ல விவரமா தான் இருக்கு.
ஆ வந்துருவீல உடனே, உன்னைய மாதிரி இல்லை என்னைய மாதிரி இல்லைன்னு. சிவாதாப்பா இவ்வளவு நகையும் வாங்கி கொடுத்து அப்பா அம்மா வரும்போது போட்டுக்கணும்னு சொன்னார். அப்பந்தான் எனக்கும் பெருமையாக இருக்கும், உன்னைய நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்னு அப்பா அம்மாவுக்கும் பெருமையாக இருக்கும்னு சொன்னார்ப்பா. ஏங்க பரவாயில்லைங்க, நம்ம மாப்பிள்ளை சொக்க தங்கம் தான்.
ஆமா மல்லி.
வாங்கப்பா சாப்பிடலாம்.
அந்த வாரமா.
நீங்கள் வாங்கப்பா, நான் எல்லாம் போய் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. எட்டி மல்லி, பாத்தியா, நீ சோனியாவை நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருந்தா. ஆனா பாரு, சோனியா அங்க நல்லா தானே இருக்கான்.
ஆமாங்க, இனிமே எனக்கு சோனியாவை பற்றி எந்த கவலையும் இல்லை. மாப்பிள்ளையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு, சம்மந்தியும் நல்லா பார்த்துக்கிட்டாரு.
அவளுக்கு இங்க எந்த குறையும் இருக்காது டி.
ஆமாங்க. ஏங்க வர வழியில அவங்களும் ஏற்றிட்டு வரப்பே நல்லதா போச்சு என்னங்க.
ஆமா மல்லி.
சரி வாங்க போவோம். செல்வியத்தை, அஞ்சலி நீ இங்கே தான் இருக்கியா? நல்லதா போச்சு. பாரு, இதுதான் அன்பு, அது அறிவு. எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு கேட்டுட்டே இருந்தல்ல, என் பசங்க வந்துட்டாங்க. ஏய் தம்பி, இதுதான்டா அஞ்சலி. அஞ்சலி நீ படிக்கிற படிப்பு தான்டா படிக்கிறா.
அப்படியாம்மா?
அப்புறம் அஞ்சலி, அது சத்யா. ஆ சத்யாவை தெரியும் அத்தை. சரிம்மா, அப்ப நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்றேன். ஆ சரிங்க அத்தை. அஞ்சலி அக்கா. ஆ வா சத்யா.
ஹாய் அஞ்சலி, நான் தான் அன்பு.
ஹாய் அன்பு.
இது என் தம்பி அறிவு.
ஹாய் அறிவு.
ஆமா, என்ன படிக்கிற?
BCom second year.
ஐயோ அஞ்சலி, நானும் பிகாம் செகண்ட் இயர் தான்.
ஆ அத்தை சொன்னாங்க.
ஆமா, எந்த ஊர் காலேஜ்?
கோயம்புத்தூர்ல.
ஓ அப்படியா, நான் சென்னை. என் தம்பி அங்கதான், அவன் ஃபர்ஸ்ட் இயர்.
ஓ சரி சரி. அப்போ எந்த டவுட்னாலும் உங்ககிட்ட கேட்டுக்கலாமா?
உனக்கும் எனக்கும் ஒரே ஏஜ் தான், அப்புறம் என்ன வாங்க போங்கன்ட்டு சும்மா நார்மலாவே பேசுங்க.
நீங்க மட்டும் வாங்க போங்கன்னு சொல்றீங்க.
சரி அஞ்சலி, வா போனே பேசு. ஆமா சத்யா, நீ என்ன குரூப் எடுத்திருக்க?
நான் சயின்ஸ் குரூப் தான் எடுத்திருக்கேன்.
சயின்ஸா? நானும் சயின்ஸ் தான். ஆமா, ரெக்கார்ட்லாம் உனக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
இன்னும் இல்லை.
அவ்வளவு ஒன்றும் கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஈஸியாக தான் இருக்கும். நல்லா படிச்சரியா?
ஆ சரி, வாங்களேன், உங்க மூணு பேருக்கும் வீட்டை சுத்தி காட்டுறேன்.
ஆ கண்டிப்பா போலாமா?
ஆ போகலாம். அஞ்சலி.
மம்மி, யார் இந்த பசங்க? மம்மி, செல்வி ஆண்டியோட பசங்க. ஓ, வந்தாச்சா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா தான் இருந்தோம், இப்பதான் நல்லா இல்லை. சரி சரி, அவங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு? வா ரூமுக்கு போலாம். நீங்க போங்க மம்மி, வீட்டெல்லாம் சுத்தி காமிச்சிட்டு வரேன். ஏன் அவங்களுக்கு சுத்தி பார்க்க தெரியாதா? இல்ல மம்மி, ரெண்டு பேருமே பிகாம் செகண்ட் இயர். சரி, ஏதாட்டும் டவுட் இருந்தா கிளியர் பண்ணிக்கலாம்ல மம்மி? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ முத உள்ள வா. ஏன் மம்மி, கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேனே. உள்ள வானா உள்ள வா. சாரி அன்பு.
பரவாயில்ல அஞ்சலி, போங்க, உங்க அம்மா கூப்பிடுறாங்க. ஏன்னா அந்த அத்தை அப்படி இருக்காங்க தெரியல அறிவு. சரி வாங்க, நம்ம மூணு பேருமே போய் வீட்டை சுத்தி பார்க்கலாம். ஆ சரிங்கண்ணா.
சிவா, அப்பா அம்மா தங்கச்சி மூணு பேருமே வந்துட்டாங்க. வாங்க சிவா போலாம்.
ஆமா, நான் வர்றது இருக்கட்டும், உங்க அப்பா அம்மாவை பாத்தியா?
பார்த்தேன் சிவா.
பாப்பு, நீங்க சந்தோஷமா தானே இருக்க?
ஆமா சிவா, அதுல என்ன சந்தேகம்?
இல்ல பாப்பு, நீங்க நிம்மதியாவே தூங்கல.
எப்படி சொல்றீங்க?
உனக்கு சரியாவே தூக்கம் வரலன்னு நினைக்கேன். அங்கிட்டும் இங்கிட்டும் புரண்டு புரண்டு படுத்திருந்தேன்.
அதுவா, எப்பயும் எங்கள் அம்மா மேலே தான் கை போட்டு தூங்குவேனா, நேற்று எங்கள் அம்மா இல்லைல்ல, அதனால தான் தூக்கம் வந்திருக்காது.
சொல்லியிருந்தா நான் பக்கத்துல வந்து படுத்திருப்பேன்ல.
ஆ
சும்மா சும்மா. அப்புறம் பாப்பு, இன்னைக்கு எல்லாரும் நீங்க சமைச்சதை தான் சாப்பிட போறாங்க.
இல்லை சிவா, நான் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டேன் நீங்கள் தான் சமைச்சீங்கன்னு.
போச்சா? என்ன பாப்பு?
அப்புறம் என்ன சிவா, பெத்த பிள்ளைய பற்றி அவங்களுக்கு தெரியாதா இது சமைக்குமா சமைக்காதான்னு? அவங்கள எப்படி ஏமாற்ற முடியும்?
சரி சரி விடு, இன்னைக்கு ஒரு நாளாவது மருமகன் சமைச்சதை சாப்பிடட்டும்.
ஆமாம் சிவா, வாங்க கீழே போகலாம்.
ஆ போலாம் பாப்பு.
வாங்க சம்மந்தி, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிட்டு, வந்தீங்கன்னா சாப்பிட்றலாம். ஆ போகலாம் சம்மந்தி, மாப்பிள்ளை வரட்டும்.
இப்போ வந்துருவா உமா, நம்ம சாப்பிடுவோமே.
அதுக்கு இல்லை சம்மந்தி, மாப்பிள்ளையும் பொண்ணும் வரட்டுமே.
ஆ சரிங்க சம்மந்தி. அப்புறம் சம்மந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னன்னு சொல்லுங்க சம்மந்தி.
அது வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, ஆடி பிறந்துட்டலாம்.
ஆமா, உன் பிள்ளைய காலேஜுக்கு அனுப்பணுமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல நாள் பார்த்து காலேஜ்ல சேர்த்துடலாம்.
ஐயோ சம்மந்தி, அதை பற்றி சொல்ல வரல, அதுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, அது கொஞ்சம் பொறுமையாகவே போகட்டும். ஆடி மாதம் நடக்கிறதுனால நாங்கள் பொண்ணை எங்கள் வீட்டில் வச்சுக்கிடுறோம்.
என்ன சம்மந்தி சொல்றீங்க?
ஆமாம் சம்மந்தி, இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் தானே. ஆடி மாதம் புது பொண்ணும் புது மாப்பிள்ளையும் சேர்ந்துருக்க கூடாதுன்னு பாவே. அதான் இன்னைக்கு நாங்கள் விருந்து கூட்டு போகிறோம். நாளைக்கு ஆடி பிறக்குது, அதான் பொண்ணை எங்கள் வீட்லேயே வச்சுக்கலான்னு.
என்ன சம்மந்தி இது? நேற்று தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. கல்யாணம் முடிஞ்சு கையோட எப்படி பிரிச்சா எப்படி?
என்ன இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் தானே. நீங்களே இப்படி சொன்னா அப்புறம் சின்ன சிறுசுங்க எப்படி புரிஞ்சுக்கிடும் சொல்லுங்க.
அதுக்குள்ள செல்வி, மருமக வந்து 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள திரும்ப அனுப்பணுமா?
உங்க வேதனை புரியுதுண்ணா, ஆனா இருந்தாலும் இது ஒரு சம்பிரதாயம் பார்த்தீங்களா? ஆமா சமந்தி, ஒரு மாசம் தானே, கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள சட்டுன்னு போயிடும். அதுக்கப்புறம் வருஷம் முழுக்க உங்க வீட்டில் தானே இருக்க போறா.
சரி சம்மந்தி, சிவா கிட்ட தான் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
எப்படியாவது சொல்லி புரிய வைங்க சமந்தி.
ஆமா சம்மந்தி, ஆடி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து தாலி பிரிச்சு கோர்த்து அதுக்கப்புறம் அனுப்பி வைக்கிறோமே. சரிங்க சம்மந்தி.